ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
தோப்புக்கரணம் போட்டாலே போதும், யோகாசனத்தின் அனைத்து பலன்களும் கிடைத்துவிடும். நமது முன்னோர்கள் வழிபாட்டின் ஒரு பகுதியாக தோப்புக்கரணத்தை வைத்திருக்கிறார்கள். உண்மையில் இது ஒரு நல்ல உடற்பயிற்சி. தோப்புக்கரணம் போடும்போது காது மடல்களை பிடித்துக் கொள்கின்றோம். காது மடலில் உடலில் எல்லா உறுப்புகளையும் இணைக்கின்ற புள்ளிகள் இருக்கின்றன. காது மடலை பிடி தோப்புக்கரணம் போடும்போது உடலின் எல்லா உறுப்புகளும் செயல்படுத்தப்படுகின்றன, தூண்டப்படுகின்றன. உடல் இயக்கம் சீராக்கப்படுகிறது. தோப்புக்கரணம் போட விரும்பும் ஒருவர் ஆரம்பத்தில் அவருடைய தோள்பட்டை அளவுக்கு கால்களை விரித்து வைத்துக்கொண்டு தோப்புக்கரணம் போட வேண்டும். பின்னர் பயிற்சி ஆனவுடன் கால்களை சேர்த்து வைத்துக்கொண்டு தோப்புக்கரணம் போட வேண்டும். வலதுகை விரலால் இடது காது மடலையும் இடதுகை விரலால் வலது காது மடலையும் பிடித்துக்கொண்டு உட்கார்ந்து எழ வேண்டும். உட்காரும் போது மூச்சை உள்ளிழுக்க வேண்டும். எழும்போது மூச்சை வெளிவிட வேண்டும். இவ்வாறு மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுவதால் நமது தண்டுவடத்தில் மூலாதாரத்தில் சக்தி உருவாகும். உட்கார்ந்து எழும்போது காலில் உள்ள சோலியஸ் என்னும் தசைக்கு வேலை கொடுக்கின்றோம். உடல் முழுக்க இரத்த ஓட்டத்தை சீராக்கும். இதயத்தின் தசைகளைப் போலவே இயங்கக்கூடியது இந்த சோலியஸ் தசை. இதனால் உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராகும். 3 நிமிடங்கள் தோப்புக்கரணத்தை தொடர்ந்து செய்தால் வேறு எந்த உடற்பயிற்சியும் செய்ய வேண்டியதில்லை.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.